ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நம்ம சேனலில் போடாத ஒரு வீடியோ தான். தயவு செஞ்சு ஆரம்பத்துலேயே நான் சொல்லிடுறேன், வீடியோ என்ன அப்படிங்கிறத முழுசாக பார்க்காம வந்து டைட்டிலை பார்த்து மட்டும் கமெண்ட் வந்து பண்ணிடாதீங்க. தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அப்படி நிறைய பேர் வந்து பண்ணுறீங்க, அதனால தான் நான் வந்து சொல்கிறேன். வீடியோ வந்து நம்ம முழுசாக பார்க்குறதே கிடையாது. டைட்டிலை வந்து பார்த்துட்டு உடனே கமெண்ட் பண்ணிடுறாங்க, என்ன வீடியோ ஏது வீடியோன்னு தெரியாமல். அப்புறம் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, முன்னாடி நம்ம போட்டிருந்த பழைய வீடியோக்கெல்லாம் வந்து இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுறது, அந்த மாதிரி ரிலேட்டட் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. இது என்ன வீடியோ அப்படிங்கிறத முழுமையாக பார்த்துட்டு அப்புறமா நீங்கள் வந்து உங்கள் கருத்தை தெரிவிங்க. நான் வேண்டான்னு சொல்லலை, வீடியோ பார்த்துட்டு அப்புறமா சொல்லுங்கள், ஓகேங்களா? இது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட நான் வந்து பண உதவி கேட்டு தான் இந்த வீடியோ வந்து நான் போட போகிறேன். தயவு செஞ்சு உங்களால் முடிஞ்ச சிறு உதவியாக இருந்தால் கூட எங்களுக்காக நீங்கள் செய்யுங்க. அது ஏன் எதுக்கு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மா வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிற ஊரில் தண்ணீர் பந்தல் பாளையம். இங்கே இந்த சைடு இருக்கிறவங்களுக்கு வந்து தெரியும், நீங்கள் வெளியூரில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது. இந்த சைடு இருக்கிறவங்களுக்காக நான் சொல்லிடுறேன். தண்ணீர் பந்தல் பாளையம் வந்து எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, குன்னத்தூருக்கு முன்னாடியே இருக்குது. செவியூர்லேருந்து குன்னத்தூர் போகிற வழியில் குன்னத்தூருக்கு முன்னாடியே இருக்குது, சரிங்களா? செவியூர்லேருந்து போனால் ரொம்ப பக்கம். அங்கே தான் வந்து எங்கள் அம்மா ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய டைம் நான் வீடியோலையும் போட்டிருப்பேன், வீடியோலையும் சொல்லியிருப்பேன். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கருப்பராயன் கோவில் வந்து இப்போ தான் கட்டி முடிச்சிருக்காங்க. அதுக்கு வந்து கும்பாபிஷேக விழா வந்து நடக்க போகுது. இப்போ வர்ற வியாழன் இல்லை, அடுத்த வியாழன் நடக்க போகுது. ஐப்பசி, இருங்க அந்த நோட்டீஸ் கூட கட்டுற மாதிரி, சாரி ஐப்பசின்னு சொல்லிட்டேன், கார்த்திகை மாதம் 20ஆம் நாள், கார்த்திகை மாதம் 20ஆம் நாள். இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா 5வது டிசம்பர் 5ஆம் தேதி. டிசம்பர் 5ஆம் தேதி என்ன கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா அன்னமார் சுவாமிகள் ஆலாமரத்து கருப்பராயன் கோவில். சாமி வந்து ஆலாமரத்து கருப்பராயன் தான். அங்கே வந்து அன்னமார் சுவாமிகளும் இருக்குது, கன்னிமார் சுவாமிகளும் இருக்குது. தெரியும் உங்களுக்கு, கருப்பராயன் கோவில்னாவே தெரிஞ்சிருக்கும். அந்த கோவில் தான் வந்து சிறப்பாக கட்டி முடிச்சிட்டாங்க. அதுக்கு வந்து ரொம்பவே வந்து நிதி பற்றாக்குறையாக இருக்குது. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்களும் வந்து நிதியுதவி செஞ்சுருக்கோம். ஊருக்குள்ளேயும் கொஞ்சம் ஒரு சில பேர் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து இந்த கோவிலவே வந்து கட்டி முடிச்சிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷமாக வந்து கோவில் இல்லாமல் ஆலாமரத்து ஒரு பெரிய ஆலாமரத்துக்கு கீழே வந்து சாமி இருக்கும். அது நான் வீடியோ போடுறேன், ஒரு நாளைக்கு நான் போய் போடுறேன். இது வரைக்கும் நான் போய் போடவே இல்லை, நான் உங்களுக்கு போடுறேன்.
அது வந்து அந்த சாமியே வந்து ஆடி இந்த மாதிரி எனக்கு திருக்கோவில் கட்டி கொடுங்கன்னு சொல்லி கேட்டு, ரொம்ப பசியில் இருக்க எனக்கு வந்து திருவிழா நடத்துங்கன்னு சொல்லி கேட்டதுனால வந்து அங்கே இருக்கிறவங்கெல்லாம் வந்து அந்த கோவில் சார்ந்தவங்கெல்லாம் வந்து நிதி திரட்டி அவங்களால முடிஞ்ச அளவு கஷ்டப்பட்டு ரொம்பவே வந்து கடன் வாங்கி கஷ்டப்பட்டு தான் வந்து கட்டி முடிச்சிருக்காங்க. நமக்கு போதிய அளவு வந்து நிதியும் வந்து நிறைய பேர் வந்து செய்யலை போல இருக்கு. அந்த கோவிலுக்கு உண்டானவங்களே நிறைய பேர் கொடுக்கல. அதனால வந்து ரொம்ப பற்றாக்குறையில தான் வந்து கஷ்டப்பட்டு அவங்க கோவிலை கட்டி முடிச்சிட்டாங்க. ஆனால் சிறப்பாக கட்டியிருக்காங்க. ஆனால் இன்னுமே வந்து நிறைய அமௌண்ட் வந்து தேவைப்படுது. உங்களால் முடிஞ்சதை நான் வந்து அந்த கோவில் பொறுப்பெடுத்து எல்லாமே தலைமை தாங்கி செய்கிறவங்க இருப்பாங்களா, அவங்களோட நம்பரும் ஃபோன் நம்பர், ஜிபே நம்பரும் அக்கௌண்ட் நம்பரும் நான் வந்து தர்றேன். உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க, விருப்பம் உள்ளவங்க, நான் எல்லோரையும் வந்து நான் சொல்லலை, விருப்பம் இருக்கிறவங்க கருப்பராயனுக்காக நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச ஒரு 50ஓ 100ஓ வந்து அக்கௌண்ட்டில் போட்டு விடுங்க. உங்கள் நேம், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கூட உங்கள் ஜிபே பண்ணிவிட்டு உங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி உங்கள் அட்ரஸ் எழுதிட்டிங்கன்னா அவங்க வந்து அந்த நிதியுதவி கொடுத்த புக்கில் வந்து உங்கள் பேர் வந்து ஆட் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அதை செய்யுங்க. இல்லைன்னா அமௌண்ட் அனுப்பிவிட்டிங்கன்னா ஒரு 100 50 உங்களால் முடிஞ்சதை பண்ணிங்கன்னா கூட இது ஒரு 15,000 20,000 இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா கூட நீங்கள் ஒரு 10,000 பேர் உதவி செஞ்சீங்கன்னா கூட அந்த கோவிலுக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். அப்புறம் இன்னொன்று வந்து அன்னதான செலவுகளுக்கு கூட நீங்கள் போட்டு விடலாம். நீங்கள் வந்து கண்டிப்பாக கோவிலுக்கு வரணும். அதுக்காக தான் நான் மெயினாக போடுறேன். நீங்கள் கண்டிப்பாக இந்த பக்கத்தில் இருக்கிறவங்களாம் வாங்க. தூரத்தில் இருந்தாலும் பரவாயில்ல, கோவிலுக்காக நீங்கள் வரலாம். கருப்பராயன் கோவிலுக்காக நீங்கள் வாங்க. ரொம்பவே சக்தி வாய்ந்த சுவாமி. எங்கள் அம்மா சொன்னாங்க, எனக்கு தெரியாது, எங்கள் அம்மா சொன்னாங்க, இந்த மாதிரி பூஜை நடந்துட்டு இருக்கும்போது ஒரு ஆலாமர கிளை, பெரிய கிளை முறிஞ்சு அப்படியே விழுகிறதுக்கு வரும்போது சாமி இப்படி கையை நீட்டினோடனே அப்படியே நின்றுச்சுங்களாமா. அதெல்லாம் நடந்தது, உண்மையாக நடந்தது. சொல்லும் போதே எனக்கு உடம்பு சிலுக்குது, ஒரு மாதிரி ஆகுது. இப்படின்னு சாமி கையை இப்படி காட்டினோடனே அப்படியே முறிஞ்ச கிளை அப்படியே நின்றுச்சாமா, கீழே விழுகாம எந்த பிரச்சனையும் இல்லாமல் அப்படியே நின்றுச்சாமா. ரொம்பவே உங்களுக்கு தெரியும், கருப்பராயனை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை. அதாவது உண்மையான கடவுள் பக்தி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நீங்கள் புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து சாமியை வந்து அருமை பெருமைகளை சொல்லவே தேவையில்லை, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். உங்கள் குடும்பத்துக்கு எப்போவுமே வந்து அந்த கருப்பராயன் வந்து பக்கத்துணை இருந்து பாதுகாப்பு கொடுப்பாங்க. ஸோ உங்களால் முடிஞ்ச நிதியுதவி வந்து நீங்கள் கொடுங்க. என்னுடைய ஜிபே நம்பர் அனுப்புனா கூட நீங்கள் ஏதாவது சொல்லிடுவீங்க. யாருமே வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுற நல்ல உள்ளங்கள் யாருமே என்னை சந்தேகப்பட மாட்டேங்க, எனக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு சிலர் வந்து ஏன் இவங்க ஜிபே நம்பர் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்கலாம். அதனால தான் நான் வந்து அந்த கோவில் நிர்வாகிங்க அவங்க அந்த அண்ணா நம்பரவே நான் வாங்கி உங்களுக்கு வந்து வீடியோவில் நான் கொடுக்குறேன். ஜிபே நம்பரும் கொடுக்குறேன், அக்கௌண்ட் நம்பரும் கொடுக்குறேன். உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச ஒரு 50ஓ 100ஓ கொடுத்தீங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்கும். நேர்லேயும் நீங்கள் வாங்க. உங்களை அழைக்கிறதுக்காக தான் இந்த நோட்டீஸை நான் காட்டுறேன். இது வந்து கும்பாபிஷேகம் பார்த்தீங்கன்னா 10 to 11 தான், அதனால பிரச்சனை இல்லை. ஒரு சில கோவிலில் 7:30க்கே முடிஞ்சிடும், 6:30க்கே முடிஞ்சிடும் அந்த மாதிரி. இது வந்து நம்ம வர டைம் தான் 10 to 11:30.
10 to 11, 10 to 11 1 மணி நேரம் இருக்குது. கார்த்திகை மாதம் 20ஆம் நாள். ஓகேங்களா? இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 5 வியாழக்கிழமை வருது. அதான் வர்ற வியாழன் இல்லை, அடுத்த வியாழன் வருது. நீங்கள் கண்டிப்பாக வந்து திருக்கோவிலுக்கு வாங்க. இங்கே பாருங்கள் நோட்டீஸ், நான் ஃபோட்டோ கூட எடுத்து உங்களுக்கு சைடில் போடுறேங்க பாருங்க. அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ வந்து திடீர்னு கட் ஆயிடுச்சு, என்னன்னு தெரில. பாருங்க, கண்டிப்பாக மறக்காமல் வாங்க. வர்ற வியாழன் இல்லை, அடுத்த வியாழன், கார்த்திகை 20ஆம் நாள் டிசம்பர் 5 வியாழக்கிழமை 10 to 11 வந்து கும்பாபிஷேகம் வந்து சிறப்பாக நடக்க போகுது. நான் வந்து முன்னாடியே இப்போ எனக்கு திடீர்னு யோசனையே வரலைங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் ஒரு வருஷ காலமாகவே இந்த வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்போ நிதி பற்றாக்குறையே இருக்கிறாங்கன்னு தெரியும். ஆனால் எனக்கு அந்த சிந்தனையும் வரல, உங்ககிட்ட கேட்கணும்னு எனக்கு சத்தியமாக தோணவே இல்லை. இன்னைக்கு திடீர்னு கருப்பராயனே வந்து எனக்கு ஞான உதயம் கொடுத்த மாதிரி, உன்னால் முடிஞ்ச அளவுக்கு நீ நிதி திரட்டி தரலாமே, ஏன் எனக்கு தரல, அவங்கக்கிட்ட கேட்டிருந்தீங்கன்னா ஏதோ உன்னால் முடிஞ்ச ஒரு 1000மோ 2000மோ கலெக்ஷன் ஆனால் நல்லா தானே அப்படிங்கிற மாதிரி எனக்கு கருப்பராயனே சொன்ன மாதிரி காலையில் திடீர்னு தோணுச்சு. எங்கள் அம்மாட்ட சொன்னேன், இந்த மாதிரி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தா ஆயிருக்குமே அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் எங்கள் அம்மா இப்போவும் போடு, இன்னும் ஒரு 8 நாள் இருக்குல்ல, ஏதோ அமௌண்ட் கலெக்ஷன் ஆனால் கோவில் இன்னுமே கொஞ்சம் வேலைகள் எல்லாம் இருக்கும்ல, அந்த சிறப்பு கோவில் சிறப்பு பணிகளுக்குமே யூஸ் ஆகும். அப்படி இல்லைன்னா பூஜை பொருட்கள் எல்லாம் கும்பாபிஷேகத்துக்கு ரொம்பவே தேவைப்படும், அதுக்கு வந்து உபயோகமாகும். இல்லை அன்னதான செலவுகளுக்கு எதா இருந்தாலும் நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு 50ம் 100ம் வந்து கோவிலுக்கே வந்து அவங்க செலவு செய்வாங்க. இதுலலாம் எந்த ஒரு ஏமாத்து வேலையும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நம்பிக்கையோட வந்து பணம் அனுப்பி விடுங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கருப்பராயன் வந்து உங்களுக்கு எப்பவுமே பக்கத்துணை இருக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். முடியலைன்னா பரவாயில்ல, முடியாதவங்க வந்து நீங்கள் வீட்லேயே இருந்து கூட கருப்பராயனை மனதளவில் நினச்சி வேண்டிக்கோங்க. நீங்கள் பணம் கொடுத்தா தான் அவர் உதவி செய்வாருன்னு இல்லை, முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்சது கொடுங்க. ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நிதி வந்து ரொம்ப பற்றாக்குறையாக இருக்கிறதுனால தான் வந்து இப்போ வந்து கேட்டுட்ருக்கோம். நிறையவே கேஷுவலாக நம்ம கோவிலுக்கு போனாவே வந்து இந்த மாதிரி அன்னதானத்துக்கோ இல்லை கும்பாபிஷேக விழாவுக்கு போனாவே 100 200 நம்ம எப்பவுமே வந்து கொடுத்துட்டு தானே வருவோம். அது மாதிரி நீங்கள் நினச்சி கொடுங்க. பக்கத்தில் இருக்கிறவங்க குன்னத்தூர், கோபி, திருப்பூரில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் தவறாமல் கும்பாபிஷேக விழாவில் வந்து கலந்துக்கோங்க. சிறப்பாக நடக்க போகுது. எங்களால் முடிஞ்ச உதவி நாங்களும் செஞ்சுருக்கோம். அன்னதானத்துக்கும் சரி, கோவில் சிறப்பு பணிக்கு எங்களால் முடிஞ்ச உதவி நானும் சரி, எங்கள் அண்ணாவும் சரி, எங்கள் அம்மா எல்லோருமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துருக்கோம். உங்களால் முடிஞ்சதை நீங்களும் செய்யுங்க தயவு செஞ்சு. செஞ்சுட்டு நீங்கள் அமௌண்ட் போட்டு விட்டீங்கன்னா அப்படி உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஜஸ்ட்டு அவரோட வாட்ஸ்அப், அதே நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பரும், அதுக்கு பண்ணிவிட்டு உங்கள் பேரும் அட்ரஸ்ன்னு சொல்லிட்டிங்கன்னா அவர் நோட் பண்ணி வச்சுக்குவார், அந்த நிதியுதவி புக்கில் வந்து வச்சுக்குவார். அப்படி இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் போட்டு விடுங்க. இதுதான் அந்த பத்திரிக்கை. நான் வந்து ஸ்க்ரீனில் அப்படியே அவர் நம்பரும் அக்கௌண்ட் நம்பரும் கொடுக்குறேன்.
கண்டிப்பாக நீங்கள் போட்டு விடுவீங்க அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. கருப்பராயனுக்காக, எனக்காக இல்லைனாலும் அந்த கருப்பு சுவாமிக்காக போட்டு விடுங்க. அவர் வந்து உங்களுக்கு எப்போவுமே பக்கத்துணையிலிருந்து பாதுகாப்பு கொடுப்பாரு. என்னால் முடிஞ்சு ஒரு 2000 3000 என் மூலியமாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா கூட நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அவங்க சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷப்படுவேன். கருப்பராயனே வந்து உங்ககிட்ட சொல்ல வச்ச மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா இவ்வளோ நாள் நடக்குது நான் நினைக்கல, யூடியூப்பில் தான் இருக்கேன். ஆனால் இன்னைக்கு திடீர்னு ஸ்ட்ரைக் ஆச்சு. திடீர்னு அந்த கோவிலை பற்றி நாங்கள் பேச்சு கூட எடுக்கலன்னு எனக்கு திடீர்னு தோணுச்சு. அதனால் அவர்கிட்ட கேட்டோன்னே சரி கொடுங்க நம்பர் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ உங்களால் முடிஞ்ச நிதியுதவி வந்து நீங்கள் செய்யணும் அப்படின்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது விருப்பம் உள்ளவங்க, கருப்பராயன் மேலே பக்தி உள்ளவங்க, நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் கொடுங்க. விருப்பம் இல்லாதவங்க தேவையில்லாமல் கமெண்ட் பண்ண வேண்டாம். அது அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஏன்னா அது என்னையும் நீங்கள் திட்டுறதா நினச்சி கருப்பராயன் வந்து நீங்கள் அவமதிக்கிற மாதிரி யாரும் சொல்ல மாட்டீங்க, சொல்லவும் மாட்டீங்க. இருந்தாலும் சொல்லிக்கிறேன், எதுவும் தவறாக அனுப்பாதீங்க. உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. அதுக்காகத்தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எல்லோருமே வந்து கும்பாபிஷேக விழாவில் கலந்துக்கிட்டு கருப்பராயனோட அருள் பெறணும் அப்படிங்கிறத நான் வேண்டிக்கிறேன். நான் போனேன்னா வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேன். வர முடியாதவங்க நம்ம வீடியோ மூலியமாக அவரை வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் நல்ல மனசுக்கு உங்களுக்கு நல்லதே நடக்கும். அனைவருக்காக நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் எங்களுக்காக வேண்டிக்கோங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? கண்டிப்பாக நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். Okay, bye friends. அப்படி வந்து நீங்கள் நிதியுதவி செஞ்சீங்கன்னா எனக்கும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவரே சொல்லுவார், இந்த மாதிரி உங்கள் மூலியமாக போட்டு விட்டாங்கன்னு சொல்லுவார், இல்லைன்னு சொல்லலை. இதனால் நீங்களும் கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். Okay, bye friends. அதிக அளவில் தான் போடணும் அப்படிங்கிறது இல்லை, உங்களால் முடிஞ்ச 50 100 இப்படி போடலாம். ஓகேங்களா? ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.